ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாமி வந்து அவருடைய மனைவிக்கு வந்து செல்லு புக் பண்ணிக்கிறாங்க.
போட்டு
நீங்களும் வீடியோ எத்தனை பேர் தான் வீடியோ எடுக்கிறது இந்த ஒரு செல்லை? ரெட்மி 14.
இப்போ வீடியோ இந்த செல்லு வந்து சாமி எனக்கோசரம் எங்கள் உடன் பிறந்த சகோதரன் சாமி வந்து ஆர்டர் போட்டு ஒரே நாள் வாங்கி கொடுத்தாரு சாமி.
நான் தான் புக் பண்ணேன். ஆமாம், ஒரு நாள் சகோதரன் பாரு, ஒரு நாள் மாப்பிள்ளையும் பாரு, அப்புறம் ஒரு நாள் சாமி.
ஒரு நாள் சாமிம்பா.
இல்லை, எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
15 வரைக்கும் சாமி, 16 டேய், 17, 18 அதுக்கு மேலே போயிடுச்சு.
டேய். அதுக்கு மேலே இரு இரு, ஃபஸ்ட்டு வா போனேன், அப்புறம் வா வாயா போயானே, அப்புறம் என்ன வாடா போ, அந்த மாதிரி கதையாகி போயிடுது. நல்லா இருக்குங்க. ரெட்மி நோட் என்னங்க மாடல் காட்டியிருங்க இந்த பக்கம்.
14.
ரெட்மி 14 SE 5G சூப்பராக இருக்குது. உண்மையிலே மாடல் நல்லாயிருக்கு. 13,700 ரூவா, 777 ஏன் சாமி?
ஆமாம்.
செமையாக இருக்குங்க உண்மையிலே. எல்லா ஆப்ஷனும் இருக்கும்.
வந்து நம்ம வீட்டுக்கு வந்துடுவாருங்க. நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமான பழக்கங்க அவரு.
நான் அது தெரியும், இபி ஆஃபீஸ்ட்டு வாங்க அப்படின்றது. நாம் அப்புறம் வண்டி எடுத்து முறுக்குனா வந்ததாச்சு. அந்த கவர்லேருந்து எடுங்க சாமி வெளியே.
அவ்வளோதான்.
இதை கவர்லேருந்து எடுங்க.
Mobile cover.
அப்போ தான் வீடியோ நல்லா தெரியும். கொடுங்க, வீடியோவில் காட்டுறேன். ஒரே நிமிஷம் இருங்க. இந்த ரெட்மி இந்த செல்லு தாங்க, உண்மையிலே சூப்பராக இருக்கும். என்னென்ன ஆப்ஷன்னா 50 mega pixel camera, 6 GB RAM, 128 GB ROM, அப்புறம் 5000 எம்ஏஹெச் பேட்ரி. அப்புறம் மெயினாக டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா கொரில்லா கிளாஸ் உடையாது. 13,777 ரூபா. விலை கரெக்டாக இல்லையா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் தான் ஆர்டர் போட்டேன், அதை வாங்கிட்டு இருக்கிறேன். காசு அவர் தான் கொடுத்தாரு. ஏன்னா மாப்பிள்ளை இவர் தாங்க, சட்டை சட்டை ஏம்படுறது அப்படிங்கிற மாதிரி.
மாப்பிள்ளை இவர் தானுங்க. இவர் போட்டுக்க சட்டை என்ன
அப்படிங்கிற ஆர்டர் போட்டது நான் தாங்க, பணம் கொடுக்குறது அவரு. Right, okay.